Hello friends, Virat Kohli, Rohit Sharma இந்த மாதிரி சீனியர் வீரர்கள்லாம் வந்து Bumrah கிட்டேருந்து வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீரேந்தர் Sehwag வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்திய டெஸ்ட் cricket இல் வந்து Bumrah பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. நீண்ட ஒரு கேப்புக்கு பிறகு தான் Bumrah வந்து இப்போ ஆடி வந்துட்டுருக்காரு. ஜென்ரலாகவே பேட்ஸ்மேன் பவுலர் இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணோன்னா பேட்ஸ்மேன்களுக்கு பெருசாக வந்து காயம் வந்து அவ்வப்போது தான் வந்து ஏற்படும். பட் பவுலர்களுக்கு வந்து காயம் அடிக்கடி வந்து ஏற்படும். நல்லா இருந்த ஷமி கூட இப்போ இங்கிலாந்து தொடரில் வந்து ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருச்சு. ஷமி இல்லாதது Bumrah வுக்கு வந்து மேலும் அழுத்தத்தை தான் வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில் வந்து Bumrah வே நீண்ட ஒரு கேப்புக்கு பிறகு இப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து கம்பேக் கொடுத்து ஆடி வந்துட்டுருக்காரு. இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் அப்படிங்கிறது ஒரு நீண்ட தொடர். இதில் வந்து 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் வந்து நடக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த தொடரில் ஆடினா நிச்சயமாக திரும்ப காயம் அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு Bumrah வுக்கே வந்து தெரியும். ஒருவேளை அந்த மாதிரி திரும்ப காயம் அடைஞ்சார் அப்படின்னா IPL போட்டியில் வந்து ஆட முடியாத ஒரு சூழல் கூட வந்து உருவாகும். ஏன்னா வந்து இந்த இங்கிலாந்து தொடர் முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா அடுத்து IPL வர ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் IPLலாம் வந்து ரெண்டாவது தான், நாடு தான் முக்கியம், இங்கிலாந்து தொடர் அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு Bumrah ரிஸ்க் எடுத்து இந்த இங்கிலாந்து டெஸ்ட்டில் வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. இவரை மாதிரியே virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து நாட்டுக்காக ஆடுறதுல இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும். IPLல ஒரு சில போட்டிகளில் அவங்களாம் வந்து ஆடக்கூடாது. t20 world கப்பை நோக்கி அவங்க வந்து போகணும். அதனால் வந்து முழு சீரியஸும் வந்து அவங்களாம் ஆடணும்னு தேவையில்ல. ஒரு பாதி போட்டியில் ஆடிட்டு மீதி போட்டியில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா KOHLI ரோஹித்லாம் இல்லை அப்படின்னா அது வேர்ல்டு கப்பை வந்து அதிகமாக வந்து பாதிக்கும். அதனால் வந்து Bumrah மாதிரியே நாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு IPLல கொஞ்சம் செகண்டரியாக தான் வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து Sehwag வந்து ஒரு அறிவுரை வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.